ஹை ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மல்லி சீரியல் தாங்க. மல்லி சீரியலில் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம ராஜேஸ்வரி இருந்துட்டு ஹாலில் வந்து கத்திட்டு இருக்காங்க. என் தம்பியை இந்த நிலைமைக்கு வந்து எவன்டா அவன் கொண்டு வந்தது, அவன் மட்டும் கையில் கடிச்சான் அவ்வளோதான்டா, அவன் வந்து செத்துருவான்டா இன்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ராஜி வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. சரி ஓகே, அவங்க அப்படி பேசுகிறாங்களே, இப்போ வந்து நம்ம ரஞ்சிதா வந்து என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. ஆனால் பண்ணது வந்து ரஞ்சிதா தான். அந்த விஷயம் மட்டும் வந்து ராஜேஸ்வரிக்கு வந்து தெரிய வந்ததுன்னா, ரஞ்சிதா ஒரு வேளை வந்து கையில் கிடைச்சா வந்து கொன்னுடுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டிங்கன்னா கேள்விக்குறி தான். ஏன்னா வந்து தான் அக்கா பொண்ணு, அதனால் வந்து அவங்க மட்டும் அப்படியே வந்து ஏதோ பாசம் புண்ணியம் அப்படின்றது மாதிரி வந்து பார்த்துப்பாங்க. இதுவே வந்து மல்லி வந்து பண்ணியிருந்தா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வந்தது, அவ்வளோதான். மல்லியை வந்து வச்சு செஞ்சுருப்பாங்க. எவ்வளோ கஷ்டப்படுத்தணுமோ அந்த அளவுக்கு வந்து கஷ்டப்படுத்தியிருப்பாங்க அந்த இடத்துல வந்து மல்லியை. சரி ஓகே, மல்லி செய்யலைன்னு வந்து தெரிய வந்துருச்சு. அது எப்பரா வந்து செய்யலைன்னு சொல்லிட்டு வந்து தெரிய வருது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்க்குறீங்களா? ஆமாங்க, நம்ம அரவிந்த் வந்து அந்த இடத்துல வந்து கொடுத்தாரு பாரு ஒரு என்ட்ரி. எதுக்காக கொடுத்தாரு என்ட்ரி? அந்த மாதிரி ஒரு என்ட்ரி அவர் கொடுத்தது தாங்க வந்து மாஸ், மரண மாஸ் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து நம்ம அரவிந்த் வந்து என்ன பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, மேடம் மேடம் நீங்கள் வந்து எதுக்கு கவலைப்படுறீங்க, அதெல்லாம் வந்து நான் பார்த்துக்கிறேன், யார் பண்ணாங்க எதுக்கு பண்ணாங்க அப்படின்றதெல்லாம் வந்து எனக்கு வந்து தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம அரவிந்த் வந்து ஒரு வீடியோ வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாருங்க. யார்கிட்ட கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம ராஜிக்கிட்ட தான். என்னது இவன் புதுசாக வந்து ஒரு வீடியோ வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறானே, ஃபோனை வந்து கையில் கொடுத்துட்டான், ஒரு வேளை வந்து யார் பண்ணியிருப்பாங்க என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ரஞ்சிதாவுக்கு வந்து ஒரே டவுட் வந்துருச்சு. ஒருவேளை நம்ம பணம் கொடுத்தது நம்ம வந்து பேசினது தான் வந்து இவங்க வந்து பார்த்துட்டு வந்து ஏதாச்சும் வந்து வீடியோ இது வந்து எடுத்துகிட்டு வந்து வச்சுருப்பாங்களோ என்னன்னு ஒன்றும் புரியலையே, ஒருவேளை வந்து ரவுடிங் இது வந்து மாட்டிக்கிட்டாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ரஞ்சிதாவுக்கு வந்து செம்ம பயம் வந்து வந்துடுதுங்க. நம்மளே வந்து இந்த வீட்டில் வந்து ஒண்டி பொழைக்கையாக வந்து வந்திருக்கோம், ஆனால் இப்போ வந்து நம்ம வந்து மாட்டிக்கிட்டோம் அவ்வளோதான், நம்மளை வந்து வீட்டை விட்டே வந்து துரத்தி அடிக்க மாட்டாங்க, நம்மளை சாவடிச்சு தான் வந்து வீட்டை விட்டு வந்து அனுப்புவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ரஞ்சிதா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுவும் வந்து கரெக்டு தானே, கரெக்டு தான். அந்த இடத்துல வந்து சாப்பிட மூணு வேளை சாப்பாடு கிடைக்கணும் அப்படின்றதுக்காக தான் அந்த வீட்டிலே நீ வந்து ஒண்டி கட்டையாக வந்து நின்றுட்டுருக்க அந்த வீட்டில். ஆனால் இப்போ உனக்கு அந்த அந்த வேலை வந்து தேவையா? மல்லியை வந்து போட்டு தள்ளணும்னு உனக்கு வந்து எதானா வந்து இது இந்த சமயத்தில் வந்து விஜய் போய் காப்பாற்றுவார் அப்படின்னெல்லாம் நீ வந்து ஏதாச்சும் வந்து எதிர்பார்த்தியா? இதெல்லாம் வந்து ஏதோ ஒரு விதத்தில் வந்து நடக்குதுன்னா அப்போ வந்து உனக்கு வந்து ஆப்பு வருதுன்னு தானே வந்து அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நமக்குள்ளேயே வந்து ஒரு கேள்வி வந்து வந்துருச்சுங்க. சரி ஓகே, அரவிந்த் கொடுத்த வீடியோ வந்து நம்ம ராஜி வந்து பார்க்குறாங்க, பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ரஞ்சிதாவை வந்து பார்க்குறாங்க, அரவிந்தை வந்து பார்க்குறாங்க. பார்த்துக்கிட்டு பார்த்துக்கிட்டு கண்ணும் கண்ணும் கொள்ளையடித்தால் அப்படின்ற மாதிரி வந்து கண்ணை கண்ணவே பார்க்குறாங்க. என்ன தான் இருக்குன்னு வந்து சொல்லி சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கடைசி வரையுமே வந்து சொல்லி சொல்லலைங்க. சரி ஓகே, அதுக்கு முன்னாடி வந்து என்ன பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, என் தம்பி வந்து ரொம்பவே வந்து மாறிட்டான்ல அப்படி இப்படின்னு வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. மாமா ஒன்றும் மாறல, மாற்ற வச்சிட்டா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ரஞ்சிதா வந்து சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. அதுவும் வந்து கரெக்டு தான். அவள் இருக்கிறதுனால தான் வந்து இவ்வளோ பிரச்சனையும் வந்து வந்தது. அவளை வந்து வீட்டை விட்டு வந்து துரத்தி அடிடா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொன்னாலுமே வந்து வீட்டுக்குள்ளேயே வந்து வச்சிருக்கான்னா ஏதோ ஒரு காரணம் இருக்குது ரஞ்சிதா, இதை வந்து நம்ம வந்து கண்டுபிடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ராஜ் வந்து ரஞ்சிதா கிட்ட வந்து பேசிட்டு இருக்காங்க. அப்படி வந்து பேசும்போது தான் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோ வந்து அரவிந்த் வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாரு. எடுத்துகிட்டு வந்து கொடுத்ததும் அந்த வீடியோ வந்து பார்த்துக்கிட்டு பார்த்துக்கிட்டே வந்து நீ தானடி இதெல்லாம் வந்து பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பலார்னு ஒரு கன்னத்திலே ஒன்று வந்து விட போகிறாங்கன்னு தான் நினைக்கிறேன். அப்படி மட்டும் நம்ம ராஜி வந்து விட்டாங்க, கண்டிப்பாக வந்து மல்லி வந்து விஜய் கூட தான் வந்து இருக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நூறு சதவிகிதம் வந்து உண்மையாயிடும். ஏன்னா வந்து அவளாச்சும் வந்து இந்த வீட்டில் இருக்கணும், என் தம்பி கூட இருக்கணும்னு தான் சொல்லிட்டு வந்து நினச்சா. ஆனால் நீ என் தம்பியே வந்து போட்டு தள்ளணும்னு நினைக்கும் போது நான் உன்னை இந்த வீட்டை விட்டு இந்த வீட்டில் வந்து வச்சுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ராஜி வந்து பலார் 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 பலார்னு ஒன்று கன்னத்திலே வந்து வச்சாங்கன்னா அது ரொம்பவே வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் பார்க்குறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் வந்து சொல்லி சொல்ல போகிறேன். பொறுத்திருந்து பார்க்கலாம் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.